Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பிரதமருடைய பேச்சுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை இந்திய அளவில் ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையின் போது அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள், இங்கே ஊடுருவிட்டாங்க, இங்கே உள்ள சொத்துக்கள் தங்கத்தெல்லாம் மதிப்பிட்டு காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரப்புரையை செஞ்சுருக்காரு. இதற்கு மிகப்பெரிய கண்டனம் வந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் தலைவர் கார்கே நாங்கள் சொல்லாத விஷயத்தை சொல்லி மத பிளவை ஏற்படுத்துகிறாரு, கலவரத்துக்கு திட்டமிடுறாங்க, இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. முதற்கட்டமாக பிரதமர் இப்படி பேசியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது குஜராத்துடைய முன்னாள் முதல்வர் நரேந்திரனுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய வரலாறும் தெரியல, இஸ்லாமியர்களுடைய வரலாறும் தெரியல. நீங்க கேள்வி கேட்டது இந்தியாவின் பிரதமர் குறித்து, நான் பதில் சொல்றது முன்னாள் குஜராத் முதல்வர் குறித்து. இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம், நரேந்திரனை நான் இந்திய பிரதமராகவே நினைக்கவில்லை. அப்படி சொல்லுவதையே நான் ரொம்ப ரொம்ப அருவருப்பா நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து அவருடைய குஜராத்துடைய முன்னாள் முதல்வராகவே நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் அப்படி குறிப்பிட்டேன். நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்ப இந்தியாவுடைய வரலாறு இவருக்கு தெரிந்திருந்தால் இப்படி ஒரு வார்த்தையை பேசியிருக்க மாட்டார். இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுடைய வரலாறும் பின்னணியும் தெரிந்திருந்தாலும் இவர் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டார். முதல்ல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதோ இஸ்லாமியர்கள் ஏதோ படையெடுத்து வந்து இந்த இந்தியாவுக்குள் வந்து உட்கார்ந்த மாதிரி இவர் பேசுறாரு. அதுவே மிக தவறானது. இன்னும் சொல்ல போனா நம்முடைய பாட புத்தகங்களிலேயே கூட வரலாறு இது திருத்தி எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுதான் உண்மை. நீங்க இப்பவும் போய் பாருங்க, 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் புத்தகத்துல பார்த்தா ஆரியர்கள் வருகை அப்படின்னு இருக்கும், முகலாயர்கள் படையெடுப்பு அப்படின்னு இருக்கும்.
ஆமாம்
இதெல்லாம் திட்டமிட்டு எழுதப்பட்டது. ரெண்டு பயலுமே கைபர் போலன் கடாய வழியா வந்தவங்க தான். அப்ப இவர் மட்டும் வருகை, இவர் மட்டும் படையெடுப்பு அப்படிங்கிறதெல்லாம் இப்ப இவர்களுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகிற வார்த்தைகள் தான் அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் குறித்து இவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க ஏதோ வந்து ஒரு கொள்ளையடிப்பதற்காக இங்க வந்தவங்க மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. முதல்ல இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது நரேந்திரனுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா என்னங்கிறதே தெரியல. அன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு 2 சாய்ஸ் இருந்தது. ஒண்ணு, நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு போயிடலாம், அல்லது இந்தியாவிலேயே நீங்க இருந்துக்கலாம். ஆனா இங்க இருக்கிற இந்தியர்களுக்கு இருந்த ஒரே வாய்ப்பு நீங்கள் இந்தியாவில் தான் இருந்தாக வேண்டும். அதுதான் அன்றைய சூழ்நிலை. அன்னைக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு போன இஸ்லாமியர்களை விட இந்தியாவிலேயே தங்கிய இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகம். என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய ரத்த உறவான இஸ்லாமியரோடு நான் பாகிஸ்தான் போய் வாழ்வதை விட என்னுடைய நண்பர்களான இந்துக்களோடு நாங்கள் இந்தியாவிலேயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுடைய எண்ணத்தை, அவர்களுடைய உணர்வுகளை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், மதிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதற்கு மாறா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீதான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தையே தங்கள் கட்சியினுடைய ஆயுதமா வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை அவங்க சந்திக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். இதை காட்சி ஊடகங்களும் சரி, அச்சு ஊடகங்களும் சரி மக்களிடம் கொண்டு போக தவறினாலும் பல்வேறு வகையில் இந்த உண்மை வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமா பாஜகவினருக்கே இந்த ரியாலிட்டி வந்து புரிஞ்சிருச்சு. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிற ஒற்றை விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்க இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதை பல்வேறு வகையில் அவங்க வெளிப்படுத்தி பார்த்தாங்க. அப்படியும் வந்து அவர்கள் நினைத்த மாதிரியான இடங்களும் வாக்குகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கு நேரடியாக ஏதோ ஒரு யுத்த களத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கையில் கத்தி அருவாளோடு நிற்பது போன்ற ஒரு தோரணையில் வந்து இன்றைக்கு நரேந்திரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது உண்மையில் ஒரு கண்டிக்கத்தக்க செயல். முக்கியமா பாத்தீங்கன்னா இவருடைய பேச்சை உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் இதை வந்து அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, நீங்கள் இந்த செய்தியை கவனிச்சிங்களான்னு தெரியல, நீங்கள் சொன்னோட தான் நினைவுக்கு வருது. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அபிஷேக் சிங்விலிருந்து எல்லோருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய இது நீங்கள் அரசியல் ரீதியாக சொல்கிறீங்க, இவர் பிரதமர், இவருடைய கருத்து இஸ்லாமிய எதிர்ப்புன்னு. அவங்க லீகலாக போகிறாங்க, சட்ட ரீதியாகவே இப்படி பேசக்கூடாது, ஒரு தேர்தல் பரப்புரையில் இப்படி பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பறந்துருச்சு. மல்லிகார்ஜுன கார்கே உங்களை போன்ற அரசியல் ரீதியாக பதிலடி கொடுத்தார். எங்கள் கட்சி நாங்கள் அப்படி சொல்லவே சொல்ல, தேர்தல் அறிக்கையில் நாங்கள் முஸ்லீம் இந்துன்னு பேசுகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது, ஆனால் எங்கள் பேரை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு கேட்டால் மன்மோகன் சிங் பேசினாருன்னு. அதற்கு பிறகு மன்மோகன் சிங் முஸ்லீம்களுக்கு
ஆனா மன்மோகன் சிங்கே பேசலைன்னு மறுத்திருக்காரு.
அவரும் எடுத்துட்டாரு.
மன்மோகன் சிங் பேசினதா சொன்னாங்க, அவரு மறுத்திருக்கார். ராகுல் பேசினதா சொல்றாங்க, அவரு மறுத்திருக்கார். அப்புறம் கார்கே பேசினதா சொல்றாங்க, அவரு மறுத்திருக்கார். ஆனா உண்மையில் பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு இன்றைக்கு மக்களை சந்திப்பதற்கு எந்த திராணியும் கிடையாது. எந்த முகத்தோடும் அவர்களால் மக்களை வந்து நேர்மையாக சந்திக்க முடியாது. இதுதான் உண்மை. கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய மக்கள், அதற்கு இந்துக்களும் விதிவிலக்கில்லை, இஸ்லாமியர்களும் விதிவிலக்கில்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களுமே இந்த பாஜகவினுடைய 10 வருட ஆட்சியில் சொல்லொன்னா துயரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களிடமிருந்து மீண்டும் பாஜகவுக்கு வாக்கு வாங்குவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த யதார்த்தத்தை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் மத வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்து வந்து இன்னைக்கு அவங்க வந்து வாக்கு கேட்க வந்திருக்காங்க. ஏற்கனவே அயோத்தியில் வந்து அந்த ராமர் கோயில் திறக்கப்பட்டது. இதன் மூலமாக இந்தியாவில் இருக்கிற இந்துக்கள் எல்லாமே நம் பின்னால அணி திரண்டு நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கல. அதனால பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க.
இதே போன்று முஸ்லீம்கள் இந்துக்கள், இது இந்துக்கள் நாடு, முஸ்லீம்களுக்கு வாக்களிக்க கூடாது ஒவ்வொரு இந்துவும் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் 1986 பால் தாக்கரே பேசி அதற்கு பிறகு அவருக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் பிரச்சாரம் செய்ய தடை என்கின்ற ஒரு முன்மாதிரி வழக்கு இருக்குது. அதை எடுத்து போட்டு இப்போ காங்கிரஸ் தலைவர்கள் மற்றவங்களாம் இதே மாதிரி மோடிக்கு செய்வீர்களாங்கிற மாதிரி பரப்புரையை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அது ஒரு முன்மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பிரச்சாரம் அவர் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்ல, முன்மாதிரி சிவசேனா பால் தாக்கரேக்கு இது நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த கேஸை எடுத்து போட்டு இப்போ பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா என்னன்னா, இப்ப இந்தியாவில் இருக்கிற உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகள் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன் பின் அப்படின்னு அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. என்ன காரணம்னா, இப்ப இதே தவறை ஒரு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்திருந்தால் நிச்சயமாக நியாயமான நடவடிக்கையை தேர்தல் ஆணையமும் எடுத்திருக்கும், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் அங்கும் கூட நியாயம் கிடைத்திருக்கும். ஆனா பாஜக ஆட்சியில் பாத்தீங்கன்னா இந்த அரசினுடைய அமைப்புகள், முக்கியமா ஒன்றிய அரசின் அமைப்புகள் என்பது பாஜகவுடைய ஏவல் நாயா மாறிட்டாங்க. சோ அதனால இன்றைக்கு காங்கிரஸ் தரப்பிலிருந்து இது வந்து புகாராக எழுப்பினாலும் இதற்கு வந்து உரிய நியாயமும் நீதியும் கிடைக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, தேர்தல் தேதி அறிவித்த உடனே நரேந்திரன் என்ன பண்றாருன்னா இந்திய விமானப்படையினுடைய ஹெலிகாப்டர்ல வர்றாரு. அதுவே வந்து ஒரு சட்ட மீறல் தான், விதி மீறல் தான். நான் இதுவரைக்கும் அதற்கு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதா தெரியல. அதனால இவர்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் பல்வேறு வகையில் வந்து விதி மீறல்களை ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா குறைந்தபட்சமாக இதற்கு விளக்கம் கேட்டு கூட தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு நோட்டீஸ் கூட அனுப்பல. அப்படி இருக்கும்போது இதற்கு எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? அதெல்லாம இப்ப இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பது ஒன்றிய பாஜக அரசு நினைப்பதை செயல்படுத்துகிற ஒரு அமைப்பா மாறிடுச்சு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மக்களவை தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெறுகிறது? முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 19, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 அப்படிங்கிற இந்த கால இடைவெளியே யாருக்கு சாதகமானது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும் போதே தேர்தல் ஆணையத்திலிருந்து நாம் நிச்சயமாக நியாயத்தையும் நீதியையும் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இந்த மாதிரியான பரப்புரைகள் உங்களை போன்ற ஜனநாயக ஆற்றலுக்கு தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு முற்போக்காளர்களுக்கு எரிச்சலாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. வட இந்தியாவில் இது எப்படி இருக்குது? இப்போ அதுதானே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு பிரச்சாரம் முடிகிற வரையும், தமிழ்நாட்டில் தேர்தல் முடிகிற வரையும் பாஜக காரங்க யாருமே இப்படி பேசவில்லை. மத உணர்ச்சி, இஸ்லாமிய வெறுப்பு அப்படிலாம் பேசலை. அது வரையும் தமிழ்நாட்டில் வந்துட்டு எம்ஜிஆர் நல்லவர், ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆட்சியை பார்த்ததில்ல, காமராஜர் நல்லவர், திமுக ஒரு மோசமான கட்சின்னு தான் பிரச்சாரம் செஞ்சார்,
எனக்கு இட்லி பிடிக்கும், பொங்கல் பிடிக்கும், இதுதானே பேசிட்டு இருந்தாங்க.
பேசிட்டு இருந்தாரு. இப்ப நார்த்துக்கு போனவுடனே அவருடைய கேம்பெயின் மோடே மாறுது பாருங்க. முஸ்லீம்களை அடிச்சது, முஸ்லீம்கள் வந்து ஏறினவங்க, இங்க ஊடுருவல் செஞ்சவங்க, இது நமது பூமி, உங்க இந்து பெண்களுடைய சொத்து, தாலி, மாங்கல்யம் எல்லாம் அங்க போகுது, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்குங்கிறாங்க. இந்த இது இது வந்து அவருக்கு ஏதோ ஒரு கால்குலேஷனோட தானே பேசியிருப்பாரு.
இல்ல நிச்சயமா அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா பாஜகவுடைய இந்த மதவாத அந்த பிளவுவாத அரசியல் தென்னிந்தியாவுல வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது அவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அவங்க வந்து பல்வேறு வழிகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதற்கான முயற்சிகளை பண்ணாங்க. ஆனா இங்க வந்து அதற்கு இடம் இல்லை. நான் தமிழ்நாடை மட்டும் சொல்லல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் ஓரளவுக்கு பாஜகவுக்கு ஒரு சாதகமான சூழல்லாம் கடந்த காலங்களில் இருந்தாலும் இந்த மதவாத அரசியலுக்கு வந்து இங்க வந்து ஒரு பெரிய இடம் இல்லை. அதே நேரம் வட இந்தியாவில் பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து இந்த மத வெறியில் மூழ்கி கிடக்குறாங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரை போன்றவர்களுக்கு இந்த பாஜக போன்ற கட்சிகள் வந்து அப்படியே எண்ணெயை ஊத்தி ஊத்தி அந்த மத வெறியை வந்து அணையாம அப்படியே வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. சோ அதுதான் இன்றைக்கு இவர்களுடைய அந்த பரப்புரையில் வந்து இந்த மத விஷயத்தை எடுத்துட்டு வருவதனுடைய காரணமும் கூட என்னன்னா இப்படிப்பட்ட வாக்காளர்களை குறிவைத்துதான். இப்ப நரேந்திரன் என்ன பேசுறாரு அப்படின்னா, இப்ப உங்களுடைய தங்கத்தை எல்லாம் கொண்டு போய் இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்பதற்கு காங்கிரஸ் வந்து திட்டம் போடுது அப்படிங்கிறாங்க. இத பகுத்து பார்க்கிற அறிவு, இது உண்மையா என்று ஆராய்ந்து பார்க்கிற அறிவு ஒரு பாமர வாக்காளருக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்காது. என்னன்னா வட இந்திய மக்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்காங்க, ஒருத்த மாடு கொண்டு போனா அப்படின்னா இவன் மாட்டுக்கறி விற்க தான் கொண்டு போறான்னு அவனை அடிக்கிறது. ஒரு இஸ்லாமிய பெண் பாத்தீங்கன்னா ஒரு ஹிஜாப் அணிந்து போனான்னா அந்த பொண்ணை வந்து அடிக்கிறதுங்கிற அளவுக்கு இந்த மதவெறியில் ஊறி திளைத்தவர்களா தான் அவங்க இருக்காங்க. அவர்கள் வந்து உண்மை எது பொய் எது, இவ்வளவு நாள் இந்த நரேந்திரன் இது குறித்து பேசாம இப்ப ஏன் பேசுறாரு அப்படின்லாம் அவங்க யோசிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் சொல்வதை அப்படியே நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு மிக ஆபத்தான விஷயம்தான். ஆனா அந்த ஆபத்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க. அதே நேரம் இந்த மதவெறியை தாண்டி கடந்த 10 ஆண்டுகளில் அந்த மக்கள் பட்ட துன்பங்களும் துயரங்களும் அவர்களுடைய நினைவில் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம நிச்சயமா மறந்துட முடியாது. பாத்தீங்கன்னா இன்றைக்கு காட்சி ஊடகங்களும் சரி அச்சு ஊடகங்களும் சரி வட இந்தியாவில் என்ன மாதிரியான சூழல் இருக்கு, அந்த மக்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறதையே மக்களுக்கு வந்து சொல்லாம கிட்டத்தட்ட ஒரு மௌனம் காக்குறாங்க. அதையும் தாண்டி சமூக ஊடகங்கள்ல அங்க இருக்கிற மக்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மெல்ல வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்க கூட பார்த்திருக்கலாம், சமீபத்தில் ஊப்பில பிரியங்கா காந்தி வந்து ஒரு ரோட் ஷோ பண்றாங்க.
ஆமா ஆமா.
அதில் திரண்ட மக்கள் வெள்ளம். இப்ப நம்மை போன்ற ஊடகத்தில் இருக்கிற நமக்கே வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு, உண்மையிலேயே இது மக்கள் கூட்டம் தானா அல்லது ஏதாவது கிராபிக்ஸ்ல பண்ண கூட்டமான்னு நமக்கு சந்தேகம் வருகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியை வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு வட இந்தியாவில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாற்றம் என்பது பாஜக அரசை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்கிற மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற மாற்றம். சோ இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாஜகவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எப்படியாவது இந்த ஆட்சியை அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா எதிரணி மீது வந்து நம்ம அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துதான் இன்றைக்கு இப்படி ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காங்க. ஆனால் இதையும் தாண்டி இந்தியா கூட்டணி வெல்லும், பாசிச பாஜக ஆட்சி அகற்றப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு வடக்கேவே மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்கங்கிற மாதிரி தான் பார்க்குறீங்க.
நிச்சயமா இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா பாஜகவுடைய கோட்டையாக இருப்பது குஜராத். அங்கேயே பாத்தீங்கன்னா ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாடை எடுத்து அங்க ஒரு கடுமையான போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இதுவும் கூட பல்வேறு ஊடகங்களில் வந்து ஒரு பெட்டி செய்தியாக கூட வரவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்ல, நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, பாஜக அரசு கடந்த 10 ஆண்டுகளில் விளம்பரத்துக்கு என்ன செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு RTI மூலமாக ஒரு சமூக ஆர்வலர் அந்த தகவலை கேட்டு அதை வெளியில கொண்டு வந்திருக்காரு. இந்த செய்தியும் கூட பல ஊடகங்களில் வரவே இல்லை. சோ அந்த அளவுக்கு நியாயமாக மக்களுக்கு நேர்மையாக விசுவாசமாக இருக்க வேண்டிய ஊடகங்களும் கூட பாஜகவுடைய ஏவல் நாயா மாறி இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி மக்கள் தங்களுடைய அந்த 10 ஆண்டு துயரத்துக்கு முடிவு கட்டுவாங்க அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு.
வடக்கே தான் அர்ணாப் கோசாமி போன்ற படுபயங்கரமான தேசபக்தி உள்ள ஊடகவியலாளர்கள் இருக்காங்களே சார், அவங்க கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களா அதை?
ஆனா என்னன்னா ஆர்ணாவுக்கு சற்றும் குறையாத ஊடகவியலாளர்கள் தமிழ்நாட்டிலையும் கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதற்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் பாத்தீங்கன்னா இந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் நரேந்திரனுடைய பேட்டி தந்தி டிவியில் வந்து ஒளிபரப்பானது. அந்த நிறுவனத்தை சேர்ந்த 2 ஊடகவியலாளர் போய் அவரை பேட்டி எடுத்துட்டு வர்றாங்க. அவர் வந்து ஹிந்தியில பேசுறாரு, அது வந்து இங்க ஒளிபரப்பாகுது. அதை தமிழ் மக்களுக்கு, அதாவது அத்தனை தமிழ் மக்களுக்கும் அவருடைய கருத்து போய் சேரணுங்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு வாய்ஸ் தமிழ்ல வந்து டப்பிங் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் அலுவலகத்தில் ஹிந்தி தெரிந்த ஒருவரை வைத்து நீங்க வந்து அந்த நரேந்திரனுடைய ஹிந்திக்கு வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி ஒளிபரப்புவதுதான் ஊடக தர்மம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த அந்த ஸ்ரீகாந்த்ங்கிறவரை வைத்து டப்பிங் பண்ண வைத்து அதை வந்து அந்த டிவியில ஒளிபரப்புறாங்க அப்படின்னா, அந்த பேட்டியே பாத்தீங்கன்னா பாஜகவுடைய அசைன்மெண்டா இல்லையா? இந்த கேள்வி எல்லாருக்கும் தோணுமா தோணாதா? சோ அப்படி ஒரு வேலையை தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொன்னேன், அர்னாப் கோஸ்வாமியுடைய அவதாரங்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டிலே இருக்காங்க. பட் இவர்களை எல்லாம் தாண்டி தான் இந்த தேர்தலில் வந்து பாஜகவுக்கு முடிவு கட்டப்படும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. முக்கியமாக அவர் மோடி அவர்கள் பேசியது ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. ஆகவே அவர் ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டார். எப்படி முஸ்லீம் ஓட்டு விழாது, இந்துக்களை எல்லாம் முஸ்லீம் எதிர்ப்பாளர்களாக திரட்டி வாக்குகள் வாங்கணுங்கிற அந்த ஒரு பதட்டம் அவர்கிட்ட வெளிப்படுது. இந்துக்களே எனக்கு மட்டும் வாக்களிங்க, சிதறிடாதீங்க காங்கிரஸுக்கோ சமாஜ்வாதிக்கோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்குது.
நிச்சயமா
முஸ்லீமை விட்டுருங்க, நம்மெல்லாம் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு இவ்வளோ ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டார்.
கண்டிப்பா 2019 தேர்தலில் பாத்தீங்கன்னா மோடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம் இருந்தது. அது அவருடைய முகத்தில் தெரிந்தது. நீங்க வந்து இப்பயும் கூட அந்த காணொலிகள்லாம் பார்க்கலாம். அந்த வட இந்தியாவில் இந்த ரிஷிகேஷ், கேதார்நாத் மாதிரியான சில கோவில்கள்ல எல்லாம் போய் இவர் வந்து அப்ப வழிபாடு நடத்திட்டு வருவாரு. அப்ப அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தில் சவக்கலையோட அவர் உட்கார்ந்து இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த தேர்தலில் நமக்கு தோல்வி உறுதிங்கிறது அவர் முகத்திலேயே தெரியும். அந்த 2019 பாத்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே கவலைப்பட்டு இடிந்து போன நிலையில இருந்தாரு. அதையும் தாண்டி அருள்மிகு EVM புண்ணியத்துல வந்து மீண்டும் வந்து அவங்க அதிகாரத்துக்கு வந்தாங்க. இந்த தேர்தலிலும் அவர்களுக்கு அதே மாதிரியான ஒரு தோல்வி பயம் வந்திருக்கு. ஆனா இந்த முறை கவலைப்படாமல், வருத்தப்படாமல், இடிந்து போகாமல் அவங்க அதை வேற மாதிரி அதை ஃபேஸ் பண்றாங்க. அதுதான் இந்த ஆத்திரமான அந்த ரௌத்திரமான பேச்சு. நான் காலையில கூட ஒரு பேட்டியில சொன்னேன், இந்த மோடி இஸ்லாமியர்கள் குறித்து பேசியிருக்கிற அந்த காணொலியை நீங்க மியூட் பண்ணிட்டு பாருங்க. மோடி, அதாவது இந்த முன்னாள் குஜராத் முதல்வர் நரேந்திரனுடைய முகத்தில் தெரிகிற அந்த ரௌத்திரத்தை கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு தெலுங்கு சினிமாவுடைய வில்லனுடைய முகத்தை பாக்குற மாதிரி இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், 145 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் இஸ்லாமியர்களும் 25 கோடி பேர் இருக்காங்க. அவர்களுக்கும் சேர்த்து தான் நீங்கள் பிரதமர். அப்படி இருக்கும்போது அவர்களும் இந்நாட்டின் குடிமக்கள் தான். ஆனா அவர்களை வந்து ஏதோ ஒரு பாகிஸ்தான் பிரதையை போல், அவர் ஆப்கானிஸ்தான் பிரதையை போல் நினைத்து கொண்டு ஒரு வன்மத்தை கக்குகிறார் அப்படின்னா இவர் எப்படி வந்து ஒரு பிரதமர் என்று சொல்வதற்கு தகுதியானவரா இருப்பார்? நான் கூட கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவரை வந்து இந்திய பிரதமர், பிரதமர் மோடி அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். பட் அப்படி சொன்னதை நினைத்து இன்றைக்கு நான் வந்து வெட்கப்படுறேன். அப்படி அழைத்ததையே நான் வந்து ஒரு அருவருப்பா நினைக்கிறேன். அதனாலதான் இன்றைக்கு நான் பேசும்போது ரொம்ப கவனத்தோடு குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் நரேந்திரன் அப்படின்னு சொல்கிறேன். சோ அந்த அளவுக்கு என்னன்னா மோடியின் பேச்சுங்கிறது நம்ம அனைவரையுமே காயப்படுத்தியிருக்கு. அதுல எந்த மாற்றமும்.
பிரதமர் அவர்களுடைய தெற்கே பிரச்சாரம் எப்படி இருந்தது, வடக்கே பிரச்சாரம் எவ்வளவு ஒரு மோசமாக இருக்கிறது, தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறதா, இது போன்று பேசியவர்களுக்கு ஏற்கனவே தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதே, இதை எப்படி பார்க்க வேண்டும், அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறார், அதற்கான உளவியல் சிக்கல் என்ன என்பதை ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக எடுத்து வைக்கிறீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.